Hi, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது டாடா விங்கர் 9 சீட்டர் வண்டி தான். இது வந்து ஒரு ஸ்பெஷல் எடிஷன் வண்டின்னு சொல்லலாம். 2024இல் இப்போ இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. என்ஜினை பொறுத்தவரை வேரிகார் 2ன்னு சொல்லக்கூடிய என்ஜின், கம்ப்ரஷன் இக்னிஷன் என்ஜின் தான். அதாவது டீசல் என்ஜின், 4 சிலிண்டர் என்ஜின் வந்துடுது. 2200 cc கொடுத்துருக்காங்க. பவரை பொறுத்தவரையில் 100 ஹார்ஸ் பவர் வந்துடுது. டார்க்கை பொறுத்தவரையில் 200 நியூட்டன் மீட்டர். அப்புறம் பார்த்தோம்னா முக்கியமாக கியர் சிங்க்ரோமெஸ் டைப்பில் கொடுத்துருக்காங்க. 5 ஃபார்வர்டு ஒரு ரிவர்ஸ் கியர் வந்துடுது. கிளச்சை பொறுத்தவரையில் dry single plate clutch, power steering வந்துடுது. சஸ்பென்ஷனை பொறுத்தவரையில் மெக்பர்சன் ஸ்ட்ரட் டைப் கொடுத்துருக்காங்க காயில் ஸ்ப்ரிங்கோட. ரியரில் பார்த்தோம்னா பேரபாலிக் லீஃப் ஸ்ப்ரிங் வந்துடுது. ஆன்டி ரோல் பார் வந்துடுது ரியரில். அப்புறம் பார்த்தோம்னா ஏபிஎஸ் இருக்குது, ஹைட்ராலிக் பிரேக்ஸ் இருக்குது. மற்றபடி பார்த்துக்கிட்டோன்னா front disc brake, rear drum brake கொடுத்துருக்காங்க. டயரை பொறுத்தவரையில் வண்டியில் 195 R15 8PR டைப்பில் கொடுத்துருக்காங்க. வண்டி இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லாமே பக்காவாக இருக்குது. முக்கியமாக வந்து சீட்டிங் கெப்பாசிட்டி எல்லாமே 9 சீட்டரில் வந்து டிரைவர் சீட் வந்து அட்ஜஸ்டபிள் டைப்பில் கொடுத்துருக்காங்க. ஸோ நல்லா இருக்குது. லெக் ரூம், ஹெட் ரூம் எல்லாமே பக்காவாக இருக்குது. நல்ல மூவ் பண்ண மாதிரி புஷ் பேக் சீட்டு தான் கொடுத்துருக்காங்க. வண்டியில் இன்டீரியராக பார்த்தோம்னா மியூசிக் சிஸ்டம் எல்லாமே வந்துடுது. மாடர்ன் ஸ்டைலில் கொடுத்துருக்காங்க. ஸ்டியரிங்குமே அதே மாதிரி தான் ஸ்போர்ட்டியாக இருக்குது, நல்ல லுக்காக இருக்குது. அது மட்டும் இல்லை, கோல்டன் கலரில் ஒரு ஸ்பெஷல் எடிஷன் கலராக ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த கோல்டன் கலர் வண்டி ரொம்ப அட்ராக்டிவாக இருக்குது. இது வந்து ஃபோர்ஸ் அர்பேனியாக்கு ஒரு காம்படிட்டராக தான் இருக்குது. ஏன்னா இதில் இருக்கக்கூடிய சீட்டிங் மட்டும் இல்லை, இன்டீரியரில் இருக்கக்கூடிய மற்ற அரேஞ்ச்மெண்ட்ஸ் கூட நல்ல லக்ஸுரி செக்மெண்ட்டுக்கு இருக்க மாதிரியே கொடுத்துருக்காங்க. இந்த வண்டியை பொறுத்தவரை டிரைவர் சைடு ஒரு டோர் வருது. அப்புறம் டிரைவர் சைடுக்கு கோ டிரைவருக்கு ஒரு டோர் வருது. செகண்ட் ரோக்கு பார்த்தோன்னா ஒரு டோர் இருக்குது. முக்கியமாக 3 டோர் முக்கியமான டோர்ஸ் ஓப்பன் பண்ண மாதிரி இருக்குது. ரியரில் இருக்க வழக்கமாக இருக்கக்கூடிய டோர் வந்து லாக்கபிள் டைப்பில் பெர்மனெண்ட் ஃபிக்ஸ் பண்ண மாதிரியும் பண்ணிக்கலாம். ஸோ அது பிரச்சனை இல்லை. ஏன்னா லாஸ்ட்டு ரோவில் 3 சீட் இருக்குது. அதை யூஸ் பண்ண மாதிரி இருந்ததுன்னா அந்த ஒரு சீட்டை ரிமூவ் பண்ண மாதிரி இருக்கும். மற்றபடி அதை ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ண மாதிரி அமைப்பில் தான் கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு சீட்டுக்கு மேலேயும் பார்த்தோன்னா ஃப்ளைட்டில் இருக்க மாதிரி அழகான இது ஏர் வெண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ ஏசியோட எஃபெக்ட் வந்து ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியாக கிடைக்கும். அதே மாதிரி யூஎஸ்பி போர்ட், மொபைல் எல்லாம் சார்ஜ் பண்ணது நல்லா ஸ்டைலிஷாக கொடுத்துருக்காங்க. பக்காவாக இருக்குது டிசைன். ஃப்ரண்ட் லுக்கு, இன்டீரியர் எல்லாமே நல்லா இருக்குது. நல்ல ஹைட்டாக கொடுத்துருக்காங்க. முக்கியமாக வந்து இந்த மியூசிக் சிஸ்டம், அது மட்டும் இல்லை டோர் பேட்ஸ் எல்லாமே பக்காவாக இருக்குது. நல்ல ஸ்டைலிஷ் லுக்கில் தான் கொடுத்துருக்காங்க. அவுட்டர் லுக்குன்னு பார்த்துட்டோன்னா இந்த கோல்டன் கலர் வந்து ஒரு அட்ராக்டிவாக இருக்குது. அதிலேயே வந்து டிசைன்ஸ் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஸோ வண்டி வந்து மாடர்ன் ஸ்டைலில் கார் மாதிரி தான் இருக்குது பார்க்கக்கு. இதோட விண்ட் ஸ்க்ரீன் எல்லாமே பெருசாக இருக்குது. முக்கியம் வந்து கிரவுண்ட் கிளியரன்ஸ் 185 கொடுத்துருக்காங்க. லென்த்துன்னு பார்த்தோன்னா 4940, ஹைட்டு 2110, விட்த்து 1905 mm இருக்குது. வீல் பேஸு 3200 mm இருக்குது. மற்றபடி Fuel Tank 60 லிட்டரில் கொடுத்துருக்காங்க. மைலேஜ் 16 கிலோமீட்டர் வரைக்கும் கிடைக்கிது. ஸோ 14 கிலோமீட்டருங்கிறது இது நல்ல ஒரு மைலேஜ் தான். பேட்டரியை பொறுத்தவரை 12 வோல்ட் 80 ஆம்பியரில் கொடுத்துருக்காங்க. மற்றபடி பார்த்துக்கிட்டோன்னா இதோட ப்ரைஸ் வந்து 15 லட்சத்துலேயும் ஸ்டார்ட் ஆகுது. இந்த வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.